எபிரேயர் இரண்டாவது அதிகாரம் பதினான்கிலிருந்து பதினெட்டு வசனங்கள். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க, அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். ஆதலால் அவர் தேவதூதருக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார். அன்றியும் அவர் ஜனத்தின் பாவங்களை நிவிர்த்தி செய்வதற்கேதுவாக தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையுமுள்ள பிரதான ஆசாரியராய் இருக்கும்படிக்கு எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதாயிருந்தது. ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆதாம் என்னும் ஒரே மனிதனின் மீறுதலினாலே உலகில் பாவம் வந்தது, பாவத்தினாலே மரணம் வந்தது. ஆகவே ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைக்குள்ளான யாவரையும் விடுவிக்க நம்மைப் போல மனிதனாக இயேசு உலகில் வந்தார். உலகத்தில் உள்ள அனைவரின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாக இயேசு உலகில் வந்தார். சோதிக்கப்படுகிற அனைவரையும் அவைகளிலிருந்து விடுவித்து காத்து நீதியிலே வழிநடத்தி நித்திய ஜீவனை அளிக்கவும் அவர் உலகில் வந்து உபதேசம் பண்ணினார். ரோமர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. நீங்கள் இயேசுவை விசுவாசித்து அவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிற போது அவர் உங்களை எல்லா விதமான பயத்திலிருந்தும் சோதிக்கப்படுவதிலிருந்தும் விடுவிப்பார். கடைசி வரை உங்களோடு இருந்து உங்களை காத்துக்கொள்வார். நித்திய ஜீவனையும் அளிப்பார். ஜெபம். இயேசுவே, உம்மை என் இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன். என்னுடைய பயங்கள் யாவையும் என்னை விட்டு அகற்றிவிடும். சோதனை, போராட்டம் யாவையிலிருந்தும் என்னை விடுவித்து காப்பாற்றும். என்னிலே வாசம் செய்து என்னை ஆசீர்வதியும்.